Welcome to SMAK'S Organics. மோர் குழம்பு அடுத்த தடவை செய்யும்போது இந்த மாதிரி வச்சு பாருங்க. எப்பவும் போல் நம்ம கடலைப்பருப்பு துவரம்பருப்பு ஊற வச்சுட்டு உப்பு காரம் சேர்த்து அரைச்சிட்டு அது கூட கொஞ்சமாக அரைக்கீரையோ ஏதோ ஒரு கீரை ஆட் பண்ணி இந்த மாதிரி சின்னதாக எண்ணெயில் பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப தேவையில்லை, கொஞ்சமாக வச்சு பொரிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மோர் குழம்புக்கு எப்பவும் நம்ம அரைச்சி விடுற மாதிரி தேங்காய், கடலைப்பருப்பு, துவரம்பருப்பு ஊற வச்சது ப்ளஸ் வந்து பச்சை மிளகாய், ஜீரகம் எல்லாம் அரைச்செடுத்து வச்சுக்கோங்க. அரைச்செடுத்து வச்ச வந்து விழுதை வந்து நீங்கள் மோரில் கரைச்சிக்கோங்க. மோர் கொஞ்சம் கனமாக இருக்கட்டும், அது கூட உப்பு போட்டுக்கோங்க. கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ காய் வதக்கிண்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி ஆட் பண்ணிவிட்டு அந்த பொரிச்சு எடுத்து துக்கடாம் போட்டு அந்த மோர் கரைச்சதையும் எடுத்து விட்டு சிம்மில் வச்சு கொஞ்சம் பொறுமையாக ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கிண்டி கிண்டி விட்டு பொறுக்க கொதிக்க வச்சாச்சுன்னா அருமையான துக்கடாம் போட்ட மோர் குழம்பு ரெடி. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ஆற்றுல இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. பெரியவா குழந்தை எல்லோரும் விரும்பி சாப்பிடுவா. அந்த துக்கடா நல்லா அதில் ஊறிண்டு அந்த புளிப்பும் ஏறிண்டு ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். ஒரு முறை கண்டிப்பாக இப்படி செஞ்சு பாருங்க.